தஞ்சாவூர் மாவட்டம் வடசேரி ஐயனார் கோயில் எதிரில் உள்ள முன்னோடியான் கோயில், அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த முன்னோடியான் கோயில் உணவு கூடம் இது. இங்கே அடிக்கடி கிடாவெட்டு பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த முன்னோடியான் கோயில் முன்னோடியானை குலதெய்வமாக கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறையா ஊரில் இருக்காங்க. வடசேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொக்கான் வகையரா, கருப்பு தீர்த்த வகையரா, மன்னார்குடி மேலவாசல், பட்டுக்கோட்டை, மேலப்பெருமை, பரவாக்கோட்டை, இப்படி பல ஊரில் முன்னோடியான குலதெய்வமாக கொண்டவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் அப்பப்போ வந்து கிடாவட்டு பூஜை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அங்கே வந்து ஒரு உணவு கூடம் பெர்மனெண்ட்டாக தேவைப்பட்டுச்சு. அதனால் இவ்வளோ பெரிய உணவு கூடம் கட்டியிருக்கோம். இந்த உணவு கூடம் கட்டுவதற்கு யார் யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் அங்கே கல்வெட்டு வச்சுருக்கு. அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தண்ணீர் தொட்டி நன்கொடை வந்து முக்கா இன்ஜினியர் தமிழ்ச்செல்வம் நானே தான். அடுத்தது வரிசையாக கல்வெட்டு இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்போம். ஒரு பேர் கூட விடுபடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவ்வளோ பக்காவாக யார் பேரும் விடுபடாமல் போட்டிருக்காங்க.
Aravakottai, Aravakottai தொடர்ச்சி, மேலப்பெருமழை, முத்துப்பேட்டை, மன்னார்குடி மேலவாசல், பட்டுக்கோட்டை கோட்டைக்குளம். இங்கேருந்தெல்லாம் இங்கே சாமி கும்பிட வருவாங்க. இது இல்லாமல் குடமுழுக்கு விழாவுக்கு நன்கொடை கொடுத்தவங்க, உபயம் கொடுத்தவங்க, அவங்க பேரெல்லாம் கல்வெட்டில் இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ஒரே நாள் எல்லாத்தையும் பார்த்தா போர் அடிச்சிடும். ஓகே, பார்த்து ரசித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
History tells us that powerful people come from